Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு ஜெபம் தேவசித்தத்தை மாற்றுமா? அருமையானவர்களே, நாம் நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஜெயத்தை பெறுகிறோம். சில சமயங்களில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறதா இல்லை கேட்கப்படவில்லையா என்றெல்லாம் நம்ம யோசிக்கிறது உண்டு. நீங்க உங்களுடைய கணிப்புல ஜெபத்தை குறித்து என்ன வச்சிருக்கீங்க? ஜெபத்துக்கு எந்த அளவுக்கு வல்லமை இருக்கு? ஜெபத்தினுடைய கிருபைகள், ஜெபத்தினுடைய வல்லமை, அதை பற்றி என்ன நீங்க அறியறீங்க? பல பேரை நம்ம கேட்டோம்னா, ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில கர்த்தர் பல காரியங்களை செஞ்சிருக்கார், இன்னும் சில காரியங்களுக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், கர்த்தர் செய்வார் நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்வார். அருமையானவர்களே, ஜெபிக்கிற பொழுது தேவன் நமக்காக சில காரியங்களை செய்கிறார். தேவனும் அதை சொல்லுகிறார். நீங்கள் எதை வேண்டுமோ அதை ஜெபத்தில் எதை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவரும் சொல்லுகிறார். ஆனால் சில சமயங்களில் நம்முடைய ஜெபங்களையும் தாண்டி சில காரியங்கள் மாறுதலாய் நடக்கிறது உண்டு. அநேகருடைய ஜெபங்களும் கூட சில நேரங்களில் மாறுதலாய் நடக்கிறது உண்டு. அப்படியானால் என்ன இது, கர்த்தருடைய சித்தம் தான் நிறைவேறுமா, இல்லை நாம் ஜெபத்தினாலே அதை மாற்றிவிட முடியுமா என்கிற கேள்வி நமக்குள் இருக்கும் இல்லையா? அருமையானவர்களே, ஜெபம் என்பது முழுமையாக தேவனை சார்ந்ததாக இருக்க வேண்டிய ஒன்று. ஏன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா ஜெபங்களும் கேட்கப்படவில்லை என்கிற விஷயங்களில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஜெபம் என்பது தேவனும் நானும் பேசிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வருகிற ஒரு நிலை. யாருடைய வாழ்க்கையில் ஜெபங்கள் கேட்கப்படாமல் போகிறது என்று சொன்னால், தன்னுடைய பார்ட்ல ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணி முடிச்சிட வேண்டியது. ஆண்டவரே நீங்க இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற கேள்வி. திரும்ப அவர் என்ன சொல்லுகிறார், அதை செய்வேங்கிறாரா, செய்ய மாட்டேங்கிறாரா, இல்லை அதனுடைய கருத்து என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிற பொழுது அல்லது அதற்கு இடம் தராமல் இருக்கிற பொழுது அவருடைய சித்தம் என்னவோ அது நடைபெறும். உடனே நம்முடைய ஜெபம் வல்லமை குறைந்தது என்று நாம் நினைப்பதற்கு அல்ல, நம்முடைய ஜெபம் வல்லமையானதாக இருந்தது. ஆனால் தேவனோடு கூட உறவு கொள்வதற்கு, தேவனோடு அடுத்த அவருடைய விருப்பங்களை பேசிக் கொள்கிற அளவுக்கு நம்முடைய ஜெபம் இல்லை என்பதை மாத்திரம் நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் சுயமா எதுவும் பேசாமல் மேலிருந்து என்ன எனக்கு வருகிறதோ அதை பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று ஜெபிக்கிறதை பார். ஆனால் அவருக்கு அதில் பதில் கிடைத்ததா என்று சொன்னால் உடனடியாகவே அவருக்கு பதில் கிடைத்ததை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். தேவதூதர்கள் வந்து அவரை தேற்றுகிறார்கள். அப்படியானால் என்ன, இந்த காரியத்தை அவர் கடந்து போக வேண்டும், சுமக்க வேண்டும் என்பது அதற்கான பதிலாக தெரியப்பட்டது. இந்த அநேகருடைய வாழ்க்கையிலே நீங்கள் நன்றாக ஒன்றை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு தேவனிடத்திலிருந்து செய்வேன் செய்ய மாட்டேன் என்று என்ன பதில் வருகிறது என்பதை புரிந்து கொண்டு அதை யூகித்து அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி கடந்து போகிற ஒரு நிலைப்பாடில் தான் நாம் இருக்க வேண்டுமே தவிர, நாமே ஏனோ என்பதை ஒன்றை சொல்லிவிட்டு அதை என் தேவன் செய்து விடுவார், செய்ய வேண்டும் என்கிற குறிக்கோளோடு நாம் எழுந்து விடக்கூடாது ஜெபத்திலிருந்து. இதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எலியா ஜெபிக்கிற பொழுது சொல்லுகிறார், அவர் தன்னுடைய பாகாலுக்கும் தேவனுக்குமான பக்தி வைராக்கியத்தின் போராட்டத்தை சொல்கிறார். ஆண்டவரே, நீர் இதை சொன்னீர் என்றும் உம்முடைய வார்த்தையின்படியே உமது அடியான் இதை செய்தேன் என்று இவர்கள் அறிந்து கொள்ளும்படி என்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறார். அப்படியானால் அந்த வேதாகமத்தில் எந்த பகுதியிலும் சொல்லப்படவில்லை எலியாவோடு தேவன் என்னத்தை பேசினார் என்று. ஆனால் எலியா அந்த இடத்துல அதை சொல்லுகிறார். அப்படியானால் முன்கூட்டியே பேசப்பட்ட தேவனிடத்திலிருந்து கேட்கப்பட்ட ஒரு விஷயத்தை எலியா செய்கிறார். இந்த அநேகர் மரித்தோர் வீட்டில் டக்குன்னு எழுப்ப போயிடுறாங்க, இந்த முடியாத ஜெப இருக்கிற பலவீனத்தை உடனே நான் சுகப்படுத்துறேன்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. தேவனுக்கும் உங்களுக்குமான உறவுகள், அந்த வார்த்தைகள் இருக்கிற பொழுது தேவன் செய்ய விரும்புகிறதை நீங்கள் அறிந்து அதை விசுவாசிக்கிற பொழுது அந்த விசுவாசம் நிச்சயமாக பலனுள்ளதாக இருக்கும். ஆகவே இன்னும் தேவனோடு பலப்படுங்கள். நிச்சயமாகவே தேவ சித்தம், தேவனுடைய விருப்பம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், ரெண்டு விருப்பமும் ஒன்றாக இருக்குமானால் நிச்சயமாக கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். மீண்டும் நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். Thank you. God bless you.